திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்குமான தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் திமுகவிற்கான தொகுதிகளையும் நாம் தற்போது தகவல்களாக பார்த்து வருகிறோம். பெரம்பலூர், கோவை, ஈரோடு, தென்காசி, தேனி தொகுதிகளில் திமுக போட்டியிடுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வடசென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், வேலூர், அரக்கோணம், திருவண்ணாமலை, ஆரணி, கள்ளக்குறிச்சி தொகுதிகளில் திமுக போட்டியிட இருக்கிறது. வரும் மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கான தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் அன்பு செல்வன் இணைப்பில் இருக்கிறார். அன்பு செல்வன், திமுக கூட்டணியில் இருக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. என்னென்ன தொகுதிகள் என்று முழுமையான ஒரு விவரங்களை தாங்க.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுக கூட்டணியில் ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. கூட்டணி என்பது உறுதி செய்யப்பட்டு எந்தெந்த தொகுதி என்பதும் கூட தெரிவிக்கப்பட்டிருந்தது எண்ணிக்கை அடிப்படையில். இதைத் தொடர்ந்து எந்தெந்த தொகுதியில் போட்டியிடக்கூடியதார்கள் என்ற அறிவிப்பும் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகப்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணியை பொறுத்தவரை தமிழ்நாடு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதே போன்று விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், மதிமுக உள்ள கட்சிகள் கூட்டணியில் அங்கம் பெற்றிருக்கின்றன. இதில் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு ஒரு இடமும், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு இடமும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு இடங்களும், அதே போன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு இடங்களும், அதை தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை இரண்டு இடங்கள் என்பது ஒதுக்கப்பட்டிருந்தது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை புதுச்சேரி, தமிழகம் சேர்த்து மொத்தமாக பத்து இடங்களும், மதிமுகவுக்கு ஒரு இடமும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து எண்ணிக்கை அடிப்படையில் பார்க்கும் பொழுது திமுக இருபத்தோரு இடங்களில் நேரடியாக போட்டியிடுகிறது. மற்றவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொகுதிகளை தவிர்த்து நாம் மற்ற தொகுதிகளை பார்க்கும் பொழுது திமுகவை பொறுத்தவரை சென்னை வடக்கு, சென்னை தெற்கு, சென்னை மத்திய, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், வேலூர், தருமபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், நீலகிரி, பொள்ளாச்சி, தஞ்சாவூர், தூத்துக்குடி, ஆரணி, பெரம்பலூர், கோவை, ஈரோடு, தென்காசி, தேனி ஆகிய இருபத்தோரு தொகுதிகளில் திமுக போட்டியிடுவது என்பது அதிகாரப்பூர்வமாக இன்னும் நாளைக்குள்ளாக அறிவிப்பு என்பது வெளியாக இருக்கிறது. இதை தொடர்ந்து பார்க்கும் பொழுது மற்ற கட்சிகளை பொறுத்தவரை இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான தொகுதிகள் ஒப்பந்தம் ஏற்பட்டு அவர்களுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கின்றன. இதில் நாம் சிபிஎம்முக்கு பார்க்கும் பொழுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை, திண்டுக்கல்லில் போட்டியிடுகிறார்கள். அதே போன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை திருப்பூர், நாகப்பட்டினத்திலும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை சிதம்பரம், விழுப்புரத்திலும், ஐயுஎம் என்று அழைக்கக்கூடிய இந்தியன் யூனியன் முஸ்லீம் கட்சியை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதிகளிலும் போட்டியிடுகிறார்கள். அதே போன்று கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியை பொறுத்தவரை நாமக்கல் தொகுதியில் போட்டியிடுகிறார்கள். அதில் குறிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் திமுகவை பொறுத்தவரை கூட்டணிகள் உறுதி செய்யப்பட்டு தொகுதிகளும் அடையாளம் காணப்பட்டு விட்டன. இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஐயுஎம்எல், அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் தனி சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். உதயசூரியன் சின்னத்தை பொறுத்தவரை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறது. மதிமுகவுக்கு சற்று நேரத்திற்கு முன்பாக திருச்சி தொகுதி ஒதுக்கப்பட்டு அதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்தாயிருக்கின்றன. அவர்களும் தனி சின்னத்திலேயே போட்டியிடுகிறார்கள்.
காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அவர்களுக்கான இடங்கள் சற்று நேரத்திற்கு முன்பாக ஒதுக்கப்பட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தமும் கையெழுத்தாயிருக்கிறது. அந்த கட்சியை பொறுத்தவரை அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொகுதிகளாக நாம் பார்க்கும் பொழுது காங்கிரஸை பொறுத்தவரை திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி, புதுச்சேரி ஆகிய தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்க்கும் போது பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு அதற்கான ஒப்பந்தம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தாயிருந்தது. கடந்த முறை நாம் பார்க்கும் பொழுது தற்போது அவர்களுக்கு ஆரணி மற்றும் தேனி தொகுதி என்பது மாற்றப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த தொகுதிகளை பொறுத்தவரை திமுக போட்டியிடுகிறதுக்கான தொகுதியாக மாறியிருக்கிறது. அதற்கு பதிலாக திருநெல்வேலி தொகுதியும் அதே போன்று மயிலாடுதுறை தொகுதியும் காங்கிரசுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுக கூட்டணியில் கட்சிகள் உடன்பாடு எட்டப்பட்டதோடு தொகுதிகளுடைய எண்ணிக்கையிலும் ஒப்பந்தம் கையெழுத்தாகி எந்தெந்த தொகுதிகள் என்பதற்கான அடையாளம் காணப்பட்டு அதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்தாகி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டு விட்டார்கள். இனி அந்தந்த கட்சிகளை பொறுத்தவரை, கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரை வேட்பாளர் அறிவிப்புக்கான அடுத்தடுத்த ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தின் இறுதியிலும் கூட இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்து விட்டார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இன்று வேட்பாளர் அறிவிக்க இருக்கிறார்கள். அதே போல மதிமுகவை பொறுத்தவரை கூட்டங்கள் முடிந்ததற்கு பின்பாக இன்றோ நாளையோ அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை ஒரு சில தினங்களில் அறிவிப்பு வெளியிடப்படும் என அக்கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்திருக்கிறார். திமுகவை பொறுத்தவரை கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை அனைத்து முடித்திருக்கக்கூடிய காரணமாக நாளை மறுதினம் திமுகவினுடைய வேட்பாளர் பட்டியலும் வெளியிடப்படுவதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்றும் அதிகபட்சமான தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆக நாடாளுமன்ற தேர்தலுக்கான முழு வீச்சில் திமுக கூட்டணி தயாரித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கான தேர்தல் அறிவிப்பும் வெளியான நிலையில் கூட்டணிக்கான இந்த நடவடிக்கைகளில் பணிகளை தீவிரப்படுத்தியிருக்கிறது திமுக கூட்டணி என்று எடுத்துக்கொள்ளலாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.